Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ஒரு மில்க் கேக் தான் செய்ய போகிறேன். இது செய்யறது ரொம்பவும் ஈஸியாக தான். இங்கே வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பிச்சாலும் நல்லா சாஃப்டாகவே வருது பிக்கிறதுக்கு. இங்கே இருங்க, பி கையில் வச்சோன்னுமே பிக் பிக்குது. இது வந்து நம்ம எப்படி செய்யறது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். இப்போ மிக்சியில் நான் வந்து ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இது கூட வந்து ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை. இதில் வந்து நான் ஒரு கப்பு மைதா எடுத்துருக்கிறேன். அதில் முக்கால் கப்பு, அதே கப்புலேயே முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில், வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இந்த கோல்டு வின்னர் அது மாதிரி வாசனை இல்லாமல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கடலெண்ணெய் அதெல்லாம் எடுக்கக்கூடாது. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு, இந்த முட்டையோட கவுச்சி வாசனையிலும் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் வந்து ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம அரைச்ச முட்டை கலவையை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அரைச்சிங்கன்னா போதும், ரொம்ப அரைக்காதீங்க. முட்டை வந்து நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும், ஃப்ரிட்ஜில் இருந்தெல்லாம் எடுத்துடாதீங்க. இப்போ இது கூட வந்து ஒரு சல்லடையை வச்சு சல்லடையை வச்சுக்கலாம். இது கூட வந்து ஒரு கப்பு மைதா மாவு சலிச்சுக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் இதையும் போட்டுக்கலாம். இது கூட ஒரு பிஞ்சு உப்பு பாருங்க, ஒரே ஒரு பிஞ்சு தான் போட்டிருக்கேன். இது இது வந்து இப்போ வந்து நல்லா சலிச்சுக்கணும். இது நல்லா சலிச்சுக்கிட்டு அதுக்குள்ளார அடுப்பில் வந்து ஒரு ஒரு குண்டா வச்சுருக்கிறேன். இதில் வந்து அரை கப்பு பால், அரை கப் பால் ஊற்றி இது லைட்டாக சூடு பண்ணணும். இது கூட வந்து ஒரு மூணு ஸ்பூன் வெண்ணெய் போடணும். வெண்ணெய் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுனாக்கா அது நீங்கள் எடுத்துருங்க. இப்போ அரை கப்பு பாலில் ஒரு மூணு ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம். அந்த பால் வந்து ரொம்ப காயணும்னு இல்லை, கொஞ்சமாக காஞ்சால் போதும். மூணு ஸ்பூன் வெண்ணெய். இது லைட்டாக சூடானால் போதும். இதை வந்து நம்ம மாவோட போட்டு மிக்ஸ் பண்ணணும். இது லைட்டாக சூடாகட்டும். இப்போ இந்த சலிச்ச மாவெல்லாம் போட்டு இப்படி மெதுவாக கலக்கி விடுங்க. ஒரே பக்கமாக தான் கலக்கணும், மெதுவாகவே கலக்கி விடுங்க.
இப்படி நடுவில் ஒரு கோடு போட்ட மாதிரி மெதுவாக கலக்குங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம காய வச்ச அந்த பால் லைட்டாக தான் சூடாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து இந்த வெ வெண்ணெய் போட்டு காய வச்சுக்கிற இந்த பாலை வந்து கொஞ்சம் ஊற்றி கலந்துக்கோங்க. இப்படி ஒரே மாதிரியே தான் கலக்கணும், ஒரே பொசிஷனில் தான் கலக்கணும். நடுவில் இப்படி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. இந்த மாதிரி நடுவில் இப்படி கொஞ்சம் ஒரு கோடு போட்டு விடுங்க. இதேமாரி எல்லா பாலையும் ஊற்றி நம்ம கலந்துக்கணும். இப்போ வந்து நான் பாருங்கள் எல்லா பாலையுமே ஊற்றிட்டு நான் கலந்துட்டேன். நல்லா இப்படி இப்படி நல்லா கலந்துட்டு இப்படி நடுவில் இப்படி செஞ்சு விடுங்க. அப்போ தான் கேக் நல்லா பாஞ்சாக வரும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கேக் டின் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படி நான் ஃபஸ்ட்டே கலந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு உங்கள்கிட்ட பட்டர் சீட் இருந்தால் போடுங்க. அப்படி இல்லைனாக்கா இதில் கொஞ்சமாக மைதா மாவு கொஞ்சம் இப்படி போட்டுட்டு இப்படி சுற்றியும் அப்படி டேப் பண்ணி விட்டிங்கனாக்கா போதும். இப்போ வந்து இது வந்து நல்லா கலந்துருச்சு. என்கிட்ட பட்டர் சீட் இருந்துச்சு, அதனால் உள்ளே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மேலே அந்த பட்டர் சீட்டு போட்டு அதுக்கு மேலே நான் எண்ணெய் தடவி இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த பேட்டரை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது பாருங்கள் இப்படி மடிப்பு மடிப்பாக வரணும். எல்லாத்தையும் நல்லா வலித்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா இப்படி டேப் பண்ணி விட்ருங்க. இப்படி டேப் பண்ணி விட்டிங்கனாக்கா உள்ளே பபுள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா வெளியில் வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு டூத் பிக் இருந்தால் கூட அதை எடுத்து நம்ம வந்து இப்படி இது பண்ணி விட்டுக்கலாம். அப்படி டேப் பண்ணிவிட்டு அப்படி இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு குச்சியோ ஒரு டூத் பிக்காக வச்சு இப்படி நல்லா இப்படி சுற்றி விட்ருங்க. பபுள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா வெளியில் வந்துடும்.
இப்போ நான் வந்து அடுப்பில் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு கடாய் வச்சு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு நான் வந்து ஒரு பத்து நிமிஷமாக ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்து இப்படி வச்சிடலாம். பார்த்து வைங்க, சுடப்போகுது. இப்படி வச்சுட்டு மீடியமாக ரொம்ப ஸ்லோவில் தான் இருக்கணும். இது வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம், அப்படி இல்லைனாக்கா ஒரு அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். வெந்துருச்சுனாக்கா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வைக்கலாம். இப்போ இந்த ஓட்டை இருக்கும், இந்த ஓட்டை இருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ஒரு பேப்பர் வச்சு நம்ம அடைச்சிக்கணும். இப்போ வந்து அரை மணி நேரம் வந்து ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அது வந்து அப்படியே நல்லா வெந்து வரும். மேலே கொஞ்சமாக இந்த டூட்டி ஃப்ரூட்டி இருக்கு பாருங்க, அது இப்படி தூவி விட்டுருங்க. போட்டு நல்லா அரை மணி நேரம் ஓப்பனே பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. அப்போ கேக் நல்லா வெந்து வரும். இப்போ மூடிடலாம். ஒரு அரை மணி நேரம் டைம் பார்த்துக்கோங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் பாருங்கள், வெந்துருச்சுனாக்கா ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கேக் நல்லா வெந்துருச்சு. எனக்கு அரை மணி நேரத்துலலாம் கேக்கு வேகவே இல்லை. எனக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், குத்தி பார்க்கலாம். பாருங்கள், கம்பியில் ஒட்டவே இல்லை, எந்த பக்கமும் ஒட்டவே இல்லை பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா வெந் இன்னும் கொஞ்சம் மாவாகவே இருந்துச்சு, இப்போல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அப்படியே நல்லா ஆற வச்சு தான் நம்ம இதை எடுக்கணும். இப்போ கேக் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஓரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் கத்தியில் இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கனாக்கா கொஞ்சம் நல்லா வந்துடும். இப்போ இது தட்டை போட்டு அப்படியே கமுத்தி எடுத்துடலாம். அழகாக வந்துடுச்சு. நான் போட்டுக்கிற பட்டர் சீட் எடுத்துறேன். சூப்பராக வந்துடுச்சு கேக். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக உள்ளே இறங்குது பாருங்கள் கத்தி. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
இப்போ நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா அருமையான பாஞ்சான ஒரு கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோட இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாதி கேக்கவே காணோம், எல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. பிச்செல்லாம் அப்படியே உடையுது, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்பவும் சூப்பரான அந்த கேக்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.